வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் புத்தகத்தின் மூன்றாம் பாகத்தை தெரிஞ்சுக்கலாம். முதலில் வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. I, we, you, they etcetera. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான்கு அர்த்தங்கள் இருக்கின்றன. உதாரணமாக ஐ நான், எனக்கு, என்னால், என்னிடம். வி நமக்கு, நம்மால், நம்மிடம். யூ நீ, உனக்கு, உன்னால், உன்னிடம். மறுபடியும் யூ நீங்கள், உங்களுக்கு, உங்களால், உங்களிடம். இப்படி இருக்கும் அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதை வாக்கியத்தில் பயன்படுத்துங்க. அடுத்து ஷார்ட் ஃபார்ம்ஸ் தெரிஞ்சுக்கங்க. Is plus not isn't, are plus not aren't, was plus not wasn't, were plus not weren't, will plus not won't, shall plus not shan't, do plus not don't, does plus not doesn't, did plus not didn't, have plus not haven't, has plus not hasn't, had plus not hadn't, can plus not can't, could plus not couldn't. இப்படி உள்ள அர்த்தங்களை படித்து புரிஞ்சு தெரிஞ்சு பயன்படுத்துங்க. அடுத்து simple present tense, daily routine actions. I, we, you, they etcetera. ஐந்தாம் வாய்ப்பாடு. I come daily. நான் தினமும் வருகிறேன். I don't come daily. நான் தினமும் வருவதில்லை. Do I come daily? நான் தினமும் வருகிறேனா? Don't I come daily? நான் தினமும் வருவதில்லையா? When do I come daily? நான் எப்போ தினமும் வருகிறேன்? இப்படி இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பலமுறை படித்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. No ING verb usage.
Like பிடிக்கும் V1, liked V2, liked V3. Simple present tense. I, we, you, they, etcetera. Plural subjects. I like எனக்கு பிடிக்கும். I don't like எனக்கு பிடிக்காது. Do I like எனக்கு பிடிக்குமா? Don't I like எனக்கு பிடிக்காதா? What do I like எனக்கு என்ன பிடிக்கும்? இதில் உள்ள வாக்கியங்களை படித்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு எங்களுக்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. மறுபடியும் நோ ஐஎன்ஜி வர்பு. அப்படி என்றால் இந்த வர்புகளை ஐஎன்ஜியில் பயன்படுத்தக்கூடாது என்று அர்த்தம். இன்னொரு உதாரணம். நோ தெரியும் V1, knew V2, known V3. Simple present tense. I, we, you, they, etcetera. Plural subjects. I know எனக்கு தெரியும். I don't know எனக்கு தெரியாது. Do I know எனக்கு தெரியுமா? Don't I know எனக்கு தெரியாதா? இதே போல் இதில் உள்ள வாக்கியங்களை படித்து புரிஞ்சுக்கங்க. அடுத்து வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. மறுபடியும் நோ ஐஎன்ஜி வர்பில் இன்னொரு உதாரணம். ஹாவ் இருக்கிறது V1, had V2, had V3. Simple present tense. I, we, you, they, etcetera. Plural subjects. I have என்னிடம் இருக்கிறது. I don't have என்னிடம் இல்லை. Do I have என்னிடம் இருக்கிறதா? Don't I have என்னிடம் இல்லையா? What do I have என்னிடம் என்ன இருக்கிறது? இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பலமுறை படித்து புரிந்து பேசும் பொழுது பயன்படுத்துங்கள். மறுபடியும் அடுத்தது V1 வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. நோ ஐஎன்ஜி வர்ப் இன்னொரு உதாரணம். வாண்ட் வேண்டும், V1 wanted, V2 wanted, V3. Simple present tense. I, we, you, they, etcetera.
Plural subjects. I want எனக்கு வேண்டும். I don't want எனக்கு வேண்டாம். Do I want எனக்கு வேண்டுமா? Don't I want எனக்கு வேண்டாமா? What do I want எனக்கு என்ன வேண்டும்? இப்படி இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பல முறை படித்து விவரம் தெரிஞ்சுக்கங்க. பேசும் பொழுது நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். அடுத்து V1 வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு மறுபடியும் simple present tense incomplete sentences, அதாவது முடிவடையாத வாக்கியங்கள். I, we, you, they, etcetera. Plural subjects. If I come, நான் வந்தால். If we come, நாம் வந்தால். If you come, நீங்கள் வந்தால். If they come, அவர்கள் வந்தால். இப்படி வாக்கியங்களை அமைக்க வேண்டும். இந்த வீடியோவில் உள்ள மற்ற வாக்கியங்களை இதைப்போல் படித்து புரிஞ்சுக்கங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு 9443178551க்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வி வார்த்தைகளில் ஐந்தாம் வாய்ப்பாடு மறுபடியும் simple present tense incomplete sentences தொடர்கிறது. I, we, you, they, etcetera. Plural subjects. What I say, நான் சொல்வதை. What we say, நாம் சொல்வதை. What you say, நீ சொல்வதை. What they say, அவர்கள் சொல்வதை. இப்படி விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பலமுறை படித்து புரிஞ்சுக்கங்க. சந்தேகங்களுக்கு 9443178551க்கு ஃபோன் செய்து விவரங்களை புரிஞ்சுக்கங்க. நாம் தினமும் இலவசமாக ஒவ்வொரு மாணவருக்கும் 10 நிமிடங்கள் கற்பிக்கிறோம். அடுத்து V1 வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. Verb equal to V1 equal to வினைச்சொல். உதாரணம், கம் வா V1, came V2, come வந்து.
எதிர்காலம். இதன் வாய்ப்பாடு I, we, you, they etcetera. மேலும் he, she, it etcetera. அதாவது ஒருமை மற்றும் பன்மை சப்ஜெக்டுகளுக்கு. I will come tomorrow. நான் நாளை வருவேன். I will not come tomorrow. நான் நாளை வரமாட்டேன். Will I come tomorrow? நான் நாளை வருவேனா? இப்படி இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பலமுறை படித்து புரிஞ்சுக்குங்க. அடுத்து வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு மறுபடியும். Verb equal to V1 equal to வினைச்சொல். கம் வா V1, came V2, come V3. கடந்த காலம். இதன் வாய்ப்பாடு I, we, you, they, he, she, it etcetera. ஒருமை மற்றும் பன்மை சப்ஜெக்டுகளுக்கு. I came yesterday. நான் நேற்று வந்தேன். I didn't come yesterday. நான் நேற்று வரவில்லை. Did I come yesterday? நான் நேற்று வந்தேனா? இப்படி இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பல முறை படித்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வாய்ப்பாடில் சப்ஜெக்டுகளை மாற்றியும் வர்புகளை மாற்றியும் வாக்கியங்களை சொல்லி பாருங்கள். அடுத்து மறுபடியும் கம் வா V1, came V2, come V3, I, we, you, they etcetera. பன்மையில் I have come today. நான் இன்று வந்திருக்கிறேன் என்றும் நான் இன்று வந்துவிட்டேன் என்றும் இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றன. அடுத்தது I have not come today. நான் இன்று வந்திருக்கவில்லை. Have I come today? நான் இன்று வந்திருக்கிறேனா? Haven't I come today? நான் இன்று வந்திருக்கவில்லையா? When have I come today? நான் இன்று எப்போ வந்திருக்கிறேன்? இதே போல் இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை படித்து புரிஞ்சுக்கங்க. எப்பொழுதும் போல் உங்கள் சந்தேகங்களுக்கு எங்களுக்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. இதுவரை நீங்கள் கற்ற வாய்ப்பாடுகள்: 1 கட்டளையில் ஒன்றாம் வாய்ப்பாடு, 2 மரியாதையில் இரண்டாம் வாய்ப்பாடு, 3 பணிவில் மூன்றாம் வாய்ப்பாடு, 4 சி வார்த்தைகளில் நாலாம் வாய்ப்பாடு, 5 வி வார்த்தையில் ஐந்தாம் வாய்ப்பாடு. மொத்தம் 2 + 2 + 5 + 15 + 30 = 54 வரிகள்.
மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோக்களை தினமும் பார்த்து படிங்க. இத்துடன் ஆரம்ப நிலை பேசிக் பாடங்கள் முடிகின்றன. நீங்கள் எங்கள் வீடியோக்களில் உள்ள பாடங்களை தினமும் படித்து நன்றாக புரிந்து கொண்டு இந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்களுடன் ஆரம்ப நிலை பாடத்தை முதலில் நன்றாக தெரிந்து கொண்டு பேச ஆரம்பிக்கலாம். தொடர்வது பேசும் திறன் ஃப்ளூயன்சி. இந்த தலைப்பில் பேசுவதற்கு 7 வாய்ப்பாடுகள் இருக்கின்றன. ஏ கடந்த காலம் பணிவில் V3 வாய்ப்பாடு. Should, would, might, could மற்றும் பயன்படுத்த வேண்டும். கம் வா V1, came V2, come V3. I, we, you, they, he, she, it, etcetera. I should have come. நான் வந்திருக்க வேண்டும். I should not have come. நான் வந்திருக்கக்கூடாது. இது கடந்த கால உபயோகம். இந்த வீடியோவில் உள்ள விஷயங்களை பலமுறை படித்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து கடந்த காலம் சி வார்த்தைகளில், அதாவது C equal to complement, C equal to noun, adjective, adverb, V1 ING and infinitive வார்த்தைகளில் பேசுவது. கடந்த காலத்தில் சி வாய்ப்பாடு. I and he, she, it, etcetera. Singular subjects. I was coming. நான் வந்து கொண்டு இருந்தேன். He was coming. அவன் வந்து கொண்டு இருந்தான். She was coming. அவள் வந்து கொண்டு இருந்தாள். It was coming. அது வந்து கொண்டு இருந்தது. மேலும் இதில் உள்ள வாக்கியங்களை படித்து புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து சி எதிர்காலம். சி வார்த்தைகளில் C equal to complement, C equal to noun, adjective, adverb, V1 ING and infinitive வார்த்தைகளில் பேசுவது. எதிர்காலத்தில் சி வாய்ப்பாடு. I, we, you, they, he, she, it, etcetera.
I will be coming, நான் வந்து கொண்டிருப்பேன். We will be coming, நாம் வந்து கொண்டு இருப்போம். You will be coming, நீங்கள் வந்து கொண்டு இருப்பீர்கள். They will be coming, அவர்கள் வந்து கொண்டு இருப்பார்கள். இப்படி வாக்கியங்களை படித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அடுத்து டி கடந்த காலம் V3யில் verb equal to V1. Come வா V1, came V2, come V3. V1, V2, V3 words. About 1000 V3 verbs. I, we, you, they, he, she, it, etc. I had come. இந்த come V3 come. நான் வந்து இருந்தேன். I had not come. நான் வந்து இருக்கவில்லை. Had I come? நான் வந்து இருந்தேனா? Hadn't I come? நான் வந்து இருக்கவில்லையா? இப்படி இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை பல முறை படித்து நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து இ எதிர்காலம் V3யில் verb equal to V1. Come வா V1, came V2, come V3. V1, V2, V3 words. About 1000 V3 words. I, we, you, they, he, she, it, etc. I will have come. இந்த come V3. நான் வந்து இருப்பேன். I will not have come V3. நான் வந்து இருக்க மாட்டேன். Will I have come V3. நான் வந்து இருப்பேனா? Won't I have come V3. நான் வந்து இருக்க மாட்டேனா? மேலும் உள்ள வாக்கியங்களை படித்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு எங்களுக்கு ஃபோன் செய்து விவரம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது எஃப் நிகழ்காலம் நேரத்தை குறிப்பிட V1 INGயில் present perfect continuous tense. I, we, you, they, etcetera பன்மையில்.
I have been writing for the past 2 hours. அப்படி என்றால் நான் 2 மணி நேரமாக எழுதி கொண்டு இருக்கிறேன் என்று அர்த்தம். He, she, it, etcetera ஒருமையில். He has been writing for the past 2 hours. அவன் 2 மணி நேரமாக எழுதி கொண்டு இருக்கிறான். இந்த வீடியோவில் உள்ள வாக்கியங்களை ஒரு நோட்டில் எழுதி கொண்டு பலமுறை படித்து புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு ஃபோன் செய்து எங்களிடம் விவரம் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பேசும் திறன் ஃப்ளூயன்சி. இதுவரை நீங்கள் கற்ற வாய்ப்பாடுகள்: ஏ கடந்த காலம் பணிவு V3யில், பி கடந்த காலம் சி வார்த்தைகளில், சி எதிர்காலம் சி வார்த்தைகளில், டி கடந்த காலம் V3யில், இ எதிர்காலம் V3யில், எஃப் ஜி நேரத்தை குறிப்பிட. இத்துடன் ஆங்கில மொழி முழுவதும் முடிகின்றன. 1 basic plus 2 fluency 54 plus 34, 38 lines. ஆங்கில மொழி முழுவதும் இந்த 88 வரி வாய்ப்பாடில் இருக்கின்றன. இந்த வாய்ப்பாடுகளை தினமும் எழுதுங்கள், படிங்க, வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.